தூங்கினாலும் கேட்கலாம்.
யார் யாரு தூங்குனா தூங்குனீங்களா இருக்கும். ஓம் அகத்தீசாய நமக.
நகைப்புக்காக அகத்தியன் உரைத்தோம். இங்கு கண் அயர்வதும் தவமே என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. மைக் வேண்டாமா? சரி சொல்லு. வாழை தேவியாக தான் இருக்கும். அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். ஒரு மாதிரி வந்து விளாண்டுருக்கலாம் அவன்கிட்ட. அது என்னன்னு தெரியல, எனக்கு தெரியாது, சும்மா சொன்னேன், நானாக சொன்னேன். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அதாவது அபிஷேகம் பண்ணையில் சித்தனுக்கும் சிவனார் தாங்கிய சீடனுக்கும் அபிஷேகம் பண்ணையில் ரெண்டு பேரும் முனிவர்கள் மாதிரி காட்சி எடுத்திருக்காங்க. அகத்திய பெருமான் மாதிரியே காட்சி கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரின்னு சொல்லுது. கொஞ்சம் தயக்கப்படுது, சும்மா கூசாமல் சொல்லு, உங்கள் ஊருக்காரெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, என்ன சின்ன பிள்ளைலாம் நினைக்க மாட்டாங்க. யாருக்கும் காட்சிகள் வரும், என்ன அதெல்லாம் அப்படிலாம் யாரும் இங்கே வேற்றுமையெல்லாம் கிடையாது. இந்த இடங்கள்ல எல்லாம் ஒன்று தான், எல்லாம் மனிதம் நேயம் இருக்கிற இடம். சும்மா தைரியமாக சொல்லலாம் எல்லாருக்கும். எதுக்கு நீங்கள் பின்னாடி உட்காந்துருந்தவங்களை எதுக்கு அகத்திய பெருமானை கூப்பிட்டு உட்கார வச்சாருன்னு உங்களுக்கு தெரியாது. அப்படி ஒதுங்கி உட்காரக்கூடாது, யாரும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் ஊரில் வந்தவங்க எந்த ஏற்ற இறக்கங்களும் இங்கே கிடையாது. அது மாதிரி அவங்களும் வர்றவங்க அந்த நிலைக்குள்ளே இருக்கையில் தான் அவங்க சிவசபைகளோட சீடர்களாக அகத்திய பெருமானை ஏற்றுக்கிடுவார் அப்படிங்கிறது உனக்கு உங்களுக்கு தெரியும். அவங்களும் எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க. இங்கே ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே கிடையாது. எல்லாம் சமமுகத்தை காமிக்கத்தான் அகத்திய பெருமான் இங்கே முன்னாடி வந்து உட்கார சொல்லியிருக்காங்க. அதனால் அழகாக சொல்லலாம். நீ எல்லாம் உன்னை அவங்க வீட்டுக்கு பள்ளியாக ஏற்றுக்கிடுவாங்க. சும்மா தைரியமாக சொல்லு, தயக்கமெல்லாம் இருக்கக்கூடாது சிவசபையில். இங்கே இருந்தானா இல்லைன்னா கலியுகத்தை எப்படி மாற்ற முடியும்? பயந்துக்கிட்டே இருந்தால் எதுக்கும் பயப்படக்கூடாது. ஓம் அகத்தீசாய நமக. அந்த நிலையில் வந்து ரெண்டு சித்தர்கள் தெரிஞ்சிருக்காங்க அபிஷேகம் பண்ணையில். அதுக்கு இடத்துல அந்த தவம் இருக்கிற இடத்துல வந்து மாட்டுக்கு வைக்க தீவனம் இருந்திருக்கு. அங்கே வந்து பச்சை கண்ணுக்குட்டி வந்து விளாண்டுருக்கு. இந்த இந்த பாப்பாவோட சுற்றி சுற்றி விளாண்டுருக்கு. அந்த ரெண்டு காட்சிகளையும் பார்த்துருக்கு. அது ரெண்டையும் அகத்திய பெருமானுக்கு நன்றி சொல்லி அவர் திருவடியில் பணிஞ்சு ஓம் அகத்தீசாய நமக.
உயர்மை ஞானமதை கற்றுக் கொடுக்கும் பிரபஞ்ச மகாசபையின் நற்கிளை சபைதனிலே நற்சீடராய் வலம் வந்து அருளாற்றல் எங்கிருக்கின்றது என்கின்ற நிலைக்குள் அமர்ந்து ஆராயாது அருளாற்றல் இருக்கும் தலம் இத்தலமே என்று சபை தளமதை முழு முதல் நிலையாய் வைத்திருக்கும் நற்சீடருக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
என்ன பையன். ஓம் அகத்தீசாய நமக.
அச்சீடரின் மகவாக அருள்நிலையாய் நடைபெற்ற சற்சங்கமதில் முன்வந்து ஆற்றல் கொண்டு அகத்தியனை துதிபாடுகிற அற்புதமான அந்நிலை அகத்தியனையும் வாழை சித்தனையும் விஸ்வாமித்திரனையும் அற்புதமான கவிதையின் மூலமாக துதிபாடி வாழ்த்தி மகிழ்ந்து தன்னோடு இணைந்த சக தோழிகளிடம் அத்தகைய இறைமகா பெருவேல் பற்றிய நிலைதனை உரைத்த பொழுது அவ்வேல் நிகழ்த்திய அற்புதமான அத்தகைய பெரும் அதிசய நிகழ்வுதனையும் சபையோருக்கு சுட்டிக்காட்டிய அந்நிலைக்குள் இருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
இங்கே இங்கே வந்து நிற்கோங்க. ஓம் அகத்தீசாய நம.
இறை பிரபஞ்ச மகா சபைக்கு சரணாகதி என்னும் ஒற்றை நிலைதனை தாரை வார்த்துவிட்ட பிறகு சபை இல்லத்தில் சென்று அமர்ந்து விட்டது என்பதற்கு பால திரிபுர சுந்தரி இவளுக்குள் இருந்து உரையாடிய நிலை ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு சென்று இறை உரையாடுவார்கள் கலியுகத்தில்? எத்தலம் சென்று இறை உரையாடுவார்கள்? தான் அமர்ந்த தலத்தினை இறைதலமாக மாற்றி நிற்பதற்குரிய அற்புதமான சரணாகதிதனை அடிபணிவுதனை எவனொருவன் தனக்குள் வைத்திருக்கின்றானோ அத்தலமதில் நிச்சயமாய் இறை சென்று உரையாடும் என்பதற்கு இப்பெண்மணியும் மகவும் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னுடைய கவலை, தன்னுடைய சரீர கவலை, தன்னுடைய அத்தகைய இகலோக இடர் இன்னல் கவலை பற்றிய நிலையோடு அமர்ந்திருக்கையில் பால திரிபுர சுந்தரி இத்தகைய மழலைக்குள் சென்று அவள் திருநாவிலிருந்து அவள் தாய்க்கு காட்டிய அற்புதமான ஆசி உபதேச நிலைகள், பால திரிபுர சுந்தரியாய் உரைத்த உபதேச நிலைகள் எங்கு சாத்தியம்? அது பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் இல்லத்தில் மட்டும் சாத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர் நிலை பெற்ற சீடர்களாய் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வுகளில் கண்ட காட்சிகள் ஏற்றமுடன் நீர் கண்டது அதல பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருந்த சிவமகா வாலை சித்தனையும் சாட்சாத் உம் முன்னால் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருக்கின்ற சிவபெருமானின் மைந்தன் இச்சபைதனை உலகிற்கு தாரை வார்த்த சித்தனுக்கு தாரை வார்த்த அகத்தியனையும் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் அமர்ந்து உரையாடுகின்ற யாம் அகத்தியனாகிய யாம் பெற்ற அபிடேக நிகழ்வு கண்டு, அதுவும் எம் சீடன் எம் பாலகனது கரத்திலிருந்து அவன் சிவமாய் மாறி எமக்கிட்ட அபிடேக நிகழ்வினை அகமகிழ்வோடு ஏற்றுக்கொண்ட தருணமதில் அகத்தியனாய் சிவமகா வாலை சித்தனாய் நீர் கண்ட கோலத்திற்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறி வரும் சபைதனில் தவக்காலத்தில் கண்ட அற்புதமான அத்தகைய இளங்கன்று இளம் கன்று எதற்காக துள்ளி விளையாடிய காட்சிகள் கிடைத்தது எனில், ஏற்றமுடன் உம்முடைய தாயாரின் சரீரம் அது சரீரத்தில் இருக்கக்கூடிய அத்தகைய மாற்று நிலை வேறறுக்கப்பட்டு இளங்கன்று போல் உமது இல்லத்தில் துள்ளி விளையாடுகின்ற ஆற்றல் பெற்ற ஆரோக்கிய நலவளத்தை பெறுவாள் என்ற சூட்சமத்தினை உணர்த்திய நிலை என்ற அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறும் சபைதனிலே ஒவ்வொரு காட்சிக்கும் அர்த்த நிலைகள் உள்ளது. அத்தகைய அர்த்த நிலைகளை கேட்டு அறிந்து ஆசி பெற்று செல்கின்ற அற்புதமான சரணாகதி பெற்ற சீடர்களுக்கு அக்காட்சி பன்மடங்காக விரிவுபடுத்தப்பட்டு அதன் ஆற்றலும் பன்மடங்காக விரிவுபடுத்தப்பட்டு அவர்கள் இல்லத்தில் சென்று அமர்கின்றது என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எக்கவலையும் இல்லா நிலைதனிலே உமது தந்தையார் அமர்ந்திருக்கும் தலத்திற்கும் இத்தகைய பேராற்றல் சென்றதென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அற்புதமாக அவனுக்கும் நல்ல அனுக்கிரக நல் ஆசிகள் வழங்கி உமை சார்ந்தோர்கள் உம் வழி வருவோர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது புரிஞ்சதா? அது உங்கள் அம்மா உடல்நிலையை பற்றி வந்து பின்னாடி வந்து சரியாயிரும் அப்படிங்கிறத சொல்லு, உனக்கு உணர்த்திருக்காங்க. மற்றபடி எல்லாம் அது வந்து வாழை சித்தர், சிவமகா வாலை சித்தரும் அகத்திய பெருமான் காட்சி கொடுத்துருக்காங்க. அது பெரிய புண்ணியம். பார்க்கறதுக்கு கண்கோடி வேணும். எல்லாரும் பார்க்காட்டாலும் அந்த அபிஷேகத்தை இயல்பில் பார்த்தவங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த அபிஷேகத்தை இன்றைக்கி யார் பக்கத்தில் இருந்து பார்த்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். உனக்கு கூட கொஞ்சம் ஒரு மடிப்படி மேலே போய் உணர்த்தியிருக்காங்க. அதுக்கு சந்தோஷம். எல்லாம் அகத்திய பெருமான் திருவடியை தொட்டு வணங்கிக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக. அடுத்து யார்? மாறும் மாறும்.